தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். மேச ராசியில பிறந்த நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அடையணுங்கிற எண்ணத்தோட செயல்படக்கூடிய நபராக தான் இருக்கீங்க. பொதுவாகவே அந்த வெற்றி அடைக்கிற எண்ணத்தில் இருக்கிற ஒரு செயல்பாட்டில் குறிப்பிட்ட காலங்கள் குறிப்பிட்ட வருடங்கள் பெருசாக எதுவுமே பண்ணவே முடியல. எதை பண்ணாலுமே ஒரு ஏமாற்றம் ஒரு தோல்வி தான் அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசி ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் மூன்றாவது வீட்டுக்கு பயிற்சி ஆகிறதும், ராகு விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழல் மே மாதம் 14, 18ஆம் தேதிக்கு மேலே நடக்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிகழ்வுல உடைய வாழ்க்கை தரத்துல என்ன மாற்றங்கள் மே மாதத்துக்கு பிறகு இருக்க போகுது, இந்த ஒரு 60 நாளுக்குள்ள கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து நல்ல ஒரு வேலையை செய்யணும், நல்ல பிஸ்னஸ் பண்ணி நல்ல ஒரு டெவலப் பண்ணணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நல்ல செல்வாக்காக இருக்கணும், ஃபேமிலியோட அன்பு அந்யோன்யத்தோட நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தோட நல்ல முன்னேற்றத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருடைய குடும்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி கடன் பிரச்சனையினாலையும் கஷ்டப்படுறாங்க. அதே அளவுக்கு வந்து நல்ல வேலை இல்லை, நல்ல பிஸ்னஸ் அமையலை அப்படிங்கிற வருத்தப்பட்டு இன்றைக்கி ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கிறவங்களை பார்க்குறது. மேசராசிக்கு ஏழரை சனி வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு, மார்ச் 29 ஸ்டார்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதோடைய பயணத்திலேயே நம்ம ஒரு பயத்திலேயே பயணிக்கிறோம். இப்படி நிறைய குழப்பங்களோடயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் மேசராசிக்கு இருந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் இந்த காலகட்டம் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் கூட வச்சுக்கலாம். இப்போ மார்ச், ஏப்ரல், மே அப்படிங்கிறப்ப இந்த 3 மாச பிளான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா திட்டமிடல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற திட்டமிடல் மட்டும் வச்சுங்க. உங்க ராசிக்கு தைரியஸ்தானத்துல வந்து குரு போய் அமர்ந்த உடனே, புதனுடைய வீட்டில் அமர்ந்த உடனே உங்க எண்ணங்கள் சீராகும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படின்னாவே நம்முடைய எண்ணங்களை செயல்படுத்துறதாகட்டும், நாடகத்தை கொடுக்கறதாகட்டும், புதன் பொறுத்த வரைக்கும் திட்டமிடலுக்கு வித்திடக்கூடியவர் தான் புத பகவான். அப்பேற்பட்ட வீட்டில் குரு பகவான் அமர்ந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்த வாய்ப்புகளை தேடி நீங்களே பயணிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற வரையறையும் திட்டமிடலும் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல போய் ராகு வந்து சனியுடைய வீட்டில், அது கும்பராசியில் அமருவார். கேதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைரக்டா வந்து அவர் 6ல இருந்து ஒரு பூர்வீக புண்ணியஸ்தானம் 5வது வீட்டுக்கு சிம்ம ராசியில வந்து அமருவார். அப்போ இந்த நிகழ்வு என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு மாயாஜாலத்தை கொடுக்குற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பை கட்டாயமாக ஏற்படுத்துவார். அப்போ அதனால உங்க பிஸ்னஸ் மேலோங்கும், உங்களுடைய வேலை மேலோங்கும், புதிய வாய்ப்புகளை தேடி பயணிப்பீங்க, வெளிநாடு பயணங்கள் செய்வீங்க. உங்களால் முடியாத விஷயம் இல்லைங்கிற அளவுக்கான ஒரு சூழலை கட்டாயமாக உருவாக்குங்க. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்காக இந்த 3 months அப்படிங்கிறத பிளான் பண்ணி சில திட்டமிடல் வர மேக்கு அப்புறம் என்னெல்லாம் செய்யலாங்கிற திட்டமிடல் மட்டும் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிங்க. மற்றபடி இந்த காலகட்டம் வந்து வீண் போகிற அளவுக்கான மோசமான டைம் கிடையாது. பட் இருந்துட்டாலும் குரு இப்போ இருக்கக்கூடிய ஸ்தானம் 2ல தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ என்ன பண்ணும், வாக்கு தன குடும்பஸ்தானம், குடும்பத்தை சரி பண்ணி கொடுக்கும். அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, ஆல்ரெடி ஃபேமிலியில் ஏதாவது ஒரு கேஸு கோர்ட்டு இந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது சரியாகும்.
பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை இருந்தால் அது சரியா. ரொம்ப நாள் வந்து வீட்டில் பிரச்சனை போயிட்டே இருக்கு, கணவன் மனைவிகளாக இருக்கலாம், அல்லது தந்தை தாய்க்குமா இருக்கலாம், அல்லது உங்களுக்கும் தாய் தந்தையருக்குமா இருக்கலாம், அல்லது உங்கள் சகோதர சகோதரருக்கு இருக்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த 2-3 மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு நிறைவை வந்து கட்டாயமாக இந்த குரு கொடுத்துருவார். அதுல இருந்து ரிலீஃப்னு ஒன்று கிடைக்கும்ல, எனக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு, ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங் நல்லா இருக்கு, அந்த ஒரு சூழலை தான் மே மாதத்துக்கு மேலே நடக்க போகுது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக வந்து கல்வி வித்திடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மே மாதம் கிட்டத்தட்ட இந்த இயரை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா முன்பாதி பின்பாதிங்கிற மாதிரி தான். இந்த 2025 மே ஒரு 5வது மாசத்துல இருந்து ஒரு ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கல்வி நிலை உயரும். கண்டிப்பாக கல்விக்காக ஒரு சில சூழல்களுக்கு வெளிநாடோ வெளியூரோ வெளிப்பயணமோ பண்ணலாம்னு நினைச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். சில எக்ஸாம் எழுத போறாங்க, மேக்கு அப்புறம் தான் எக்ஸாம் வருது, அல்லது ஜூன்ல வரப்போகுது, ஜூலைல வரப்போகுது அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. அந்த எக்ஸாம் நான் படிக்கலாமா அப்படின்னா தாராளமாக அதுக்கான எஃபர்ட் நீங்க இந்த டைம் ஃபுல்லாக போடுங்க. கண்டிப்பாக அது நல்ல லாபகரமாக இருக்கும். ஏன்னா 11வது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சனியுடைய வேலையிடத்தை செய்வார். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் கூட அந்த அலைச்சலுக்கு தகுந்த நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்போ அதையும் நம்ம பயன்படுத்திக்குவோம். மெயினாக வந்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதிகபட்சம் கவனத்தோடையும் நிதானத்தோடையும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறதுனால சில திட்டங்களோடையும் பயணிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய லைஃப் மாறும், உங்களுடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் ஏற்படும், உங்களுடைய பிஸ்னஸ் வேலை எல்லாத்துலேயுமே நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. அதுக்கு தகுந்த தீர்வுகளை தேடி போங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு இருக்கக்கூடிய பொசிஷன் எங்க, அதே மாதிரி குரு இருக்கிற பொசிஷன் என்ன, குருவுடைய பார்வை எந்த கிரகங்கள் மேலே விழுகுது, இதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த தீர்வுகளை தேடி போனீங்கன்னா கண்டிப்பாக 100% நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு, தைரியமா இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வரைக்குமான டீட்டெயிலான ப்ரெடிக்ட் பார்த்தீங்க. சனி ராகுடைய அந்த பயிற்சி, கிட்டத்தட்ட குருவுடைய பயிற்சி, தவம் சம்மந்தப்பட்ட பலன்களை பார்த்தோம். பட் இருந்துட்டாலும் கூட நிறைய பேருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கணிப்புகள் என்னன்னா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய பொசிஷன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய செயல்பாடு ஒவ்வொரு விதத்தில் இருக்கும். ஆனால் அந்த ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் சனி மாறுறதுனாலையும், ராகுகேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும், குரு 1 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுறதுனாலையும் அது முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம். ஆனால் பட் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு உங்க சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது, உங்க ஜாதகத்துல இப்போ என்ன திசை நடக்குது, கிட்டத்தட்ட சனி திசையா, புதன் திசையா, ராகு திசையா, அந்த திசைக்கு என்ன புத்தி நடக்குது, அது வந்து நடப்பு திசை நல்லா இருக்கா உங்களுக்கு, அது வந்து மாராதிபதி திசையா இல்லை யோக திசையா அல்லது பாவ திசையா, அந்த திசையுடைய தன்மை என்ன, நம்முடைய யோக பலன் என்ன, நம்முடைய பிறப்பு கர்மாவுடைய பலன் என்ன, இப்ப நடைமுறை கர்மாவுடைய பலன் என்ன, இதை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய பலாபலங்கள் இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அதை பொறுத்து சில காரியங்கள் செய்யலாம், சில காரியங்கள் செய்ய வேண்டாம். இந்நேரத்தில் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த நேரத்தில் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் செய்யணும், இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடாது. இப்படி வந்து நீங்கள் எதை உங்களுக்கான சாதகமான பலன்கள், ஏன்னா இந்த ஜாதகம் அப்படிங்கிறது சாதகமான நேரம், சாதகமான அமைப்புகள் எப்போ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஜாதகமே நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த சாதகமான சூழல் உருவாகிற பொழுது அதை எப்படி யூஸ் பண்ணிக்கணும், சாதகமில்லாத நேரத்தில் நம்ம எப்படி நம்ம கவனமாக இருக்கணும், இதுதான். அப்போ அதை கண்டிப்பாக உங்களோட கிளியர் கட்டாக உங்கள் சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் இருக்குது, கரெக்டாக ஜாதகம் ஆண்டம் நீத்தல் எல்லாம் எழுதி வச்சு பார்க்குறவங்களும் இருக்கார். ஒரு சிலருக்கு இந்த கம்ப்யூட்டரில் போடுறேன் அப்படிங்கிறதுனால ஒரு சில டேட்டா ஆஃப் பர்த் டைம் தப்பாக சொல்லியோ, அல்லது டைம் தெரியாமல் மாற்றி ஏஎம்பிஎம் போட்டோ, அல்லது சில குழப்பம் தப்பான ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக உங்கள் date of birth, time, birth place வச்சு சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் பாருங்கள். சுய ஜாதகம் உங்கள்கிட்ட இல்லைனாலும் வருத்தப்படாதீங்க. நம்ம அதையும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து ஆன்லைனில் உங்களுக்கு 100 பேஜ்லேருந்து கிட்டத்தட்ட 110 பேஜ் வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் ஜாதகம் மாதிரி கணிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வருஷம் பலன் முதற்கும் நம்ம கணிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம வந்து வாங்கினாலும் நம்முடைய கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி டீட்டெயில்ஸ் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதக டீட்டெயில் தெரிஞ்சு பார்த்துக்கணும். எனக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜாதகத்தோட நான் எனக்கு வந்து பலனாக கேட்கணும்னு நினச்சாலும் நம்ம டேரெக்டாக வந்தாலும் பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் இருக்குது. டேரெக்டாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாதுங்க, எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணாங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய உங்களுக்கு எல்லா நன்மையும் நடக்க போகுது. தைரியமாக இருங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.